ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் செல்ல குழந்தையே, இந்த வராகி அம்மா உன்னை மதித்து உனக்கான வார்த்தைகளை சொல்லி உன் வாழ்க்கையை அழகாய் மாற்ற வரும்போது நீ ஏன் இப்படி என்னை மதிக்காம நான் சொல்றதை கேட்காம கஷ்டப்பட்டு கவலைப்பட்டு வாழ்க்கையை வாழ்ந்து வருகிறாய்? வெற்றியின் ரகசியம் என்ன என்பதை இப்போது சொல்கிறேன், கேட்டுக்கொள் என் செல்வமே. சரியான நேரத்தில் சரியான முடிவுகளை நீ எப்படி எடுக்கிறாய் என்பதை பொறுத்துதான் உன் வாழ்க்கையில உனக்கு வெற்றியும் சந்தோஷமும் தேடி வரும். சரியான முடிவுகளை எடுக்க வேண்டுமானால் அதற்கு அனுபவம் அவசியம் அல்லவா? அனுபவம் எப்படி கிடைக்கும்? தவறான முடிவுகளை எடுத்து கஷ்டங்களை சந்தித்து தோல்வி அடையும் போதுதானே, ஓ இது நாம் செய்த தவறு, இது நாம் நமக்கு கிடைச்ச அனுபவம், இதை இனிமே செய்யக்கூடாது, இதை மாற்றி அமைக்க வேண்டும் என்கிற நல்ல புத்தி வருகிறது. அப்படிதான் தோல்வி அடையும் போதும் தவறுகள் நேரும் போது மட்டும்தான் சரியான விஷயம் புலப்படும். அப்படிதான் இத்தனை நாளா நீ தவறை செஞ்சு கஷ்டப்பட்டு அனுபவம் பெற்று இப்போது வெற்றி பெற தயாரான ஆளாக மாறிவிட்டாய். இனி உன் வாழ்க்கையில நீ வைத்த நம்பிக்கைக்கும் நீ என் மீது கொண்ட பக்திக்கும் உன்னுடைய கடின உழைப்புக்கும் சேர்த்தே உன் தோல்வி எனும் நோயை கொன்று உன்னை வெற்றிகரமான ஆளாக மாற்ற வந்துவிட்டேன் என் செல்வமே. நீ நினைச்சினா உன்னுடைய எதிர்காலத்தை மாற்றி அமைக்க முடியாது. ஆனால் உன்னுடைய பழக்க வழக்கங்களை மாற்றிக்கொள்ளலாம் அல்லவா? உன்னுடைய பழக்க வழக்கங்களும் உன்னுடைய செயல்களும் சேர்ந்து தானாகவே உன் எதிர்காலத்தை வெற்றிகரமானதாக மாற்றிவிடும். நீ சூரியனைப் போல பிரகாசிக்க வேண்டுமென ஆசைப்பட்டால் அந்த சூரியனைப் போல எரிவதற்கும் நீ தயாராக இருக்க வேண்டும். அந்த சூரியன் எப்படி எரியுது, அதிலிருந்து எவ்வளவு அனல் வருது, அதை பொறுத்து கொள்ளக்கூடிய அளவுக்கு நீ அனுபவத்தை பெற தயாராகிவிட்டால் நிச்சயமாக நீயும் ஒளி வெள்ளம் எனும் பிரகாசத்தை கொடுக்க ஆரம்பித்து விடுவாய் என் செல்வமே. உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் நான் நல்லதாக மாற்ற வேண்டும் என்றுதானே உன்னை தேடி தேடி வருகிறேன். ஆனால் நீயோ வாழ்க்கைங்கிற ஓட்டப்பந்தயத்தில் காலத்தை வென்றவர்களை பற்றி மட்டுமே தெரிந்து கொள்கிறாயே தவிர காலத்தை தோற்றவர்களாயும் வாழ்க்கையில் தோற்று துன்பமடைந்தவர்களையும் ஏன் யோசிக்க மறுக்கிறாய்? வாழ்க்கையில தோத்து போனவங்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டாதானே அவங்க என்னென்ன செஞ்சு மீண்டும் மீண்டு வந்தார்கள் என்பது உனக்கு புரிய வரும். காலம் நிச்சயமாக உனக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ஆனால் அதுக்கு முன்பாக பல துர்கஷ்டங்களையும் தேவையில்லாத துக்கத்தையும் துன்பத்தையும் கூட உனக்கு கொடுக்கும் என்பதை மறவாதே என் செல்வமே. ஐயோ பிறந்துட்டோமே, வாழ்க்கையை வாழணுமே நினச்சி வாழாம இனி ஒரு முறை இந்த மனித ஜென்ம பிறவி கிடைக்கப் போவதில்லை என்ற எண்ணத்தோட வாழ ஆரம்பி. எல்லா உயிரினங்களுக்கும் கஷ்டம் என்பது பொதுவான விஷயம்தான், சிக்கல்களும் பொதுவான ஒன்றுதான். ஆனால் அதை எதிர்கொள்ளும் அணுகுமுறைதானே வித்தியாசத்தை ஏற்படுத்துகிறது. நீயும் உன் வாழ்க்கையில என்ன கஷ்டம் வந்தாலும் அனைத்தையும் தாண்டி ஜெயிக்க முடியும் என்ற நம்பிக்கையோடு வாழ பழகு. நம்பிக்கையும் கடின உழைப்பும் இருக்கும் வரை நீ ஒருபோதும் தோற்று போக மாட்டாய் என் செல்வமே.
வாழ்க்கையில நீ இன்னும் ரொம்ப வருஷம் வாழ்ந்த பிறகு நீ திரும்பி பார்க்கும்போது உன் முகத்தில் புன்னகை வரக்கூடிய வகையில்தான் உன் வாழ்க்கையை இப்போது நீ வாழ வேண்டும். உனக்காக தான் நான் எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். உன்னுடைய தேவையை தேடி வரும் மனிதர்கள் அவர்களுக்கான தேவை முடியும் வரை உன்னிடம் முன்னருகில் இருப்பார்கள். அவங்க தேவை முடிஞ்சவுடனே உன்னை யாருன்னு திரும்பி கூட பார்க்காமல் போய்விடுவார்கள் என் செல்வமே. முடிஞ்ச அளவுக்கு நீ மற்றவங்க கிட்ட அன்பாய் இருப்பதை காட்டிலும் உண்மையாய் இருக்க பழகு. அன்பை விட உண்மை ஆழமானதல்லவா? சண்டையே போடாமல் எதிரியை தன்வசமாக ஆக்கி கொண்டு அடிபணிய செய்பவன் தான் உண்மையிலேயே வீரன். நீயும் அப்படி சாமர்த்தியமாக பேசி பழகிக்கொள்ள தெரிந்த ஆளாக இரு. இந்த உலகத்துல யாருமே யாருக்காகவும் இல்லை என்ற உண்மை உனக்குள் புரிந்துவிட்டால் வலிகளும் வேதனையும் கூட உனக்குள் தங்காமல் போய்விடும் என் செல்வமே. உன் வாழ்க்கையில ஏற்பட்ட பல பெரிய நல்ல மாற்றங்களுக்கு காரணமாக இந்த வராகியம்மா நான் தான் இருக்க போறேன். நீ அதிகம் நேசித்த ஒன்றை இழந்திருக்கிறாய். எதிர்பார்க்கும் விஷயங்களையெல்லாம் உனக்கு அமைத்து தருவதற்கு நான் எதிர்பார்ப்போடு காத்திருக்கிறேன். ஒன்று கிடைக்கும் வரை இன்னொன்றை நோக்கி ஓடிக்கொண்டே இருப்பாய். அது கிடைச்சிட்டா அதுக்கப்புறம் இன்னொன்று கடை தேடி ஓடிக்கிட்டே இருப்ப. இதுதானே மனித வாழ்க்கை. எப்போதும் எதையாவது தேடிக்கொண்டும் எதிர்பார்த்து கொண்டும் ஏங்கிக் கொண்டிருக்கும் உன் வாழ்வில் உனக்கு கிடைச்சதை மனதை திருப்திகரமாக ஏற்றுக்கொண்டு வாழ பழகு. உன்னுடைய ரகசியம் எதையும் அடுத்தவர் மனதிற்குள் புதைத்து வைக்கலாம் என நினைக்காதே. ஏன்னா நீயே உன் ரகசியத்தை வெளியே சொன்ன பிறகு மற்றவர்கள் எதற்காக உன்னுடைய ரகசியத்தை மனதிற்குள் போட்டு புதைக்க வேண்டும்? அது பல கிளைகளாக முளைத்து ஒவ்வொருவரிடமும் வெவ்வேறு விதமாக சென்று போய் சேரும். உன்னுடைய ரகசியத்தை ஒருபோதும் யாரிடமும் சொல்ல வேண்டாம் என் செல்லமே. எதுவுமே நிரந்தரமில்லாத இந்த உலகத்துல உன்னுடைய கஷ்டம் மட்டும் நிரந்தரமாக உன்கிட்ட தங்காது. என்ன நடந்தாலும் அனைத்தையும் தாங்கிக் கொண்டு தாண்டி போகக்கூடிய ஆளாக நீ இருந்தால் நிச்சயமாக இந்த உலக வாழ்க்கையை நீ ஜெயிக்க முடியும். எல்லார் செய்கிற கொடுமைகளையும் எல்லார் செய்கிற அக்கிரமத்தையும் பொறுத்துக்கிட்டினா உன்னை நல்லவன்னு சொல்லுவாங்க. ஆனால் எப்போது நீ எதிர்த்து கேட்கிறாயோ அப்போதே உன்னை கெட்டவன் என்ற முத்திரை குத்தி விடுவார்கள் என் செல்லமே. விழுந்தாலும் வீழ்த்தினாலும் தைரியமாய் எழுந்து நிற்க கற்றுக்கொள். 4 பேர் உன்னை தலை நிமிர்ந்து பார்க்கணும்னா நீ யாரையும் திரும்பி கூட பார்க்காதே. எதையுமே தனக்கு நினைக்கிறவனுக்கு துன்பம் தான் வந்து சேரும். எல்லாமே எல்லாருக்கும் பொதுவானது என நினைப்பவனுக்கு துன்பம் ஒருபோதும் நெருங்காது. உன் மனக்குழப்பமெல்லாம் தீரக்கூடிய வகையில் மௌனத்தோடு இருக்க பழகு. நீ தனிமையோடு இருந்தால் அதுவே பலவிதங்களில் உன் துன்பத்திற்கு மாற்றாக இருக்கும். உன்னுடைய ஒவ்வொரு கண்ணீர் துளிகளுக்கும் நான் நிச்சயமாய் பலன் கொடுப்பேன். நம்பிக்கையோடு முன்னேறி போய் என் செல்லமே. விதி மட்டும்தான் அது நினைச்சதை நடத்துறதுக்காக காலத்தை எதிர்பார்த்து காத்திருக்கும். ஆனால் நாளை என்ன நடக்கும்ன்றதை இங்கு யாராலும் ஊகிக்க முடியாது. உன்னுடைய விதியையும் உன் வாழ்க்கையில் நிகழ்ந்து கொண்டிருக்கும் சதிகளையும் அனைத்தையும் புரிந்த இந்த வராகியம்மா நான் சொல்றேன், உனக்கான நல்லதை நான் நடத்தி கொடுக்க தான் போகிறேன் என் செல்லமே.
கடமையை உணர்ந்து செயல்படு, காலமறிந்து பணியாற்று. உன் உடலும் உள்ளமும் எப்போதும் அமைதியில் திளைத்து இருக்கும். என்னை தஞ்சமடைந்த உன்னை நான் ஒருபோதும் நிற்கதியாக விட்டு வைக்க மாட்டேன். நீ கவலைப்படாதே. என்ன உறுதியா நம்புகிற உன்னுடைய நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது என் செல்லமே. கூடிய சீக்கிரமே உன்னுடைய பிரச்சனைகளையும் உன் நோயையும் உன்னுடைய கடன் பிரச்சனைகளையும் கசப்பான உறவுகள் கொண்ட மனித மனங்களையும் அனைத்தையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கையை நீ சந்தோஷமாய் சுகமாய் வாழ்வதற்கு உனக்கு உறுதுணையாய் நான் இருப்பேன். உன் மனசுல இருக்கும் எதிர்மறை எண்ணங்களையெல்லாம் அழிச்சிட்டு நான் நல்லா இருப்பேன், என்னுடைய லட்சியம் நிச்சயமாக நிறைவேறும் என நம்பிக்கையோடு வாழ ஆரம்பி. உன் கஷ்டங்கள் எல்லாம் ஒரு நாள் மாறத்தான் போகிறது. என்னை நம்பி வந்த உன்னை எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் நான் தாங்கி நிற்பேன் என் செல்லமே. பிரச்சனை உனக்கு மட்டும்தான் இருக்குன்னு நினைக்கிறியா என்ன? பிரச்சனை எங்குதான் இல்லாமல் இருக்கிறது? உன் பிரச்சனைகள் எல்லாம் பூதாகரமாகி முரண்டு பிடிக்கும் குதிரை போல எதுவுமே மாறாமல் உனக்கே பாரமாக உன் வாழ்க்கையே வெறுமையாக ஆகிவிட்டதே என கவலைப்பட்டு கலங்காதே. வீணா மனசை போட்டு குழப்பிக்காம உன் திறமையையும் அனுபவத்தையும் பயன்படுத்திக்கொள். உன் மனம் அமைதி பெறுவதற்கு இந்த வராகி அம்மாவை வணங்கினால் போதுமென் செல்லமே. ஏதோ சில தவிர்க்க முடியாத சூழ்நிலைகள் காரணமாக உன் வாழ்க்கையில நடந்த கவலைகளையும் கஷ்டங்களையும் நினைச்சு எரிச்சல் பட்டு வேதனைப்பட்டு மனமுடைந்து போயிருக்கும் உன் வாழ்க்கை கணக்கை நான் மாற்றி அமைக்கிறேன். தேவையில்லாமல் நீ கலங்க வேண்டாம். உனக்கான மனதில் இருக்கக்கூடிய உணர்ச்சிகளை எல்லாம் உயர்வானதாக நான் திருத்தி அமைத்தே தீருவேன். நீ உன் வாழ்வில் ஏற்பட்ட விஷயங்களை நினைத்து மனம் வேதனைப்பட்டதெல்லாம் போதும். உனக்கான நல்லதை நான் நடத்துகிறேன். தோற்பவன் தான் அதை சமாளிப்பதற்கு காரணங்களை கண்டுபிடிப்பான். வென்றவன் அடுத்தடுத்து முன்னேற்ற பாதையை கண்டுபிடிச்சு போய்கிட்டே இருப்பான். தோற்பதற்கு பல பாதைகள் இருப்பதால் சுலபமாகவும், ஜெயிக்கிறதுக்கு ஒரே பாதை தான் இருப்பதால் அது கடினமாகவும் இருக்கு. நிச்சயமா உனக்கான வெற்றியை உன் வாழ்வில் நான் வரவழைப்பேன்.